வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த kamalhasan revathi நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படம் புன்னகை மன்னன் திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். திரைத்துறையில் அறுபதுகளின் மத்தியில் நுழைந்த கே. பாலச்சந்தர் எழுபதுகளில்தான் நட்சத்திர இயக்குனருக்கான அந்தஸ்தை எட்டி பிடிக்கும் திரைப்படைப்புகளை தந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் என கொண்டாடப்பட்டார். படத்துக்கு படம் வித்தியாசமான கதை போக்குகளோடு புது புது உத்திகளை பயன்படுத்துவது, ஒவ்வொரு படத்திலும் கவிதையாய் சில காட்சிகளை செதுக்கியே எடுப்பது, தான் பார்த்த கேள்விப்பட்ட சமூக அவலங்களை துணிச்சலாக சாடுவது பாலச்சந்தரின் தனித்தன்மையாக கருதப்படுகிறது. அதே போல வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டிய அறநெறி உணர்த்தும் கருத்துக்கள் அவர் படங்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ போதிக்கப்பட்டிருக்கிறது. பாலச்சந்தரது படங்களில் தொடங்கி வைக்கும் முகமாக இடம்பெறும் திருவள்ளுவர் சிலை இந்த போதனையை குறிப்பால் உணர்த்துகிறது. ஆரம்பத்தில் ஏவிஎம், கலாஷேத்ரா, கலாகேந்திரா, அருள் பிலிம்ஸ் போன்ற பட நிறுவனங்களின் கீழ் தனது திரைப்படைப்புகளை உருவாக்கிய கே. பாலச்சந்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் கவிதாலயா என்ற பட நிறுவனத்தை தொடங்கி தயாரிப்பாளராகவும் அவதாரம் எடுத்தார். தர சான்றிதழ் தாழாமல் சமூக அவலங்களை சாடும் பரிசோதனை முயற்சி படங்களை கவிதாலயா தயாரிக்கும் போது அதற்கு இயக்குனராகவும் அவரே இருந்தார். வர்த்தக ரீதியிலான மசாலா கதை படங்களை கவிதாலயா தயாரிக்க விரும்பிய போதெல்லாம் அப்போது வர்த்தக படங்களில் கொடிகட்டி பறக்கும் வேறொருவர் இயக்குனர் நாற்காலியில் அமர்த்தப்படுவார். அதற்கு தகுதியான இயக்குனர்களாக Ameer John, S P Muthuraman, Visu, Suresh Krishna, அனந்து, வசந்த், இளம் இயக்குனர்கள் ஹரி, செல்வா போன்றவர்கள் இருந்தனர். இதில் எஸ். பி. முத்துராமன் தவிர மற்றவர்கள் எல்லோரும் பாலச்சந்தரின் சிஷ்யர்கள்தான். கவிதாலயா நிறுவனத்துக்காக பிறர் இயக்கும் படங்களில் தனது கருத்துக்களை பாலச்சந்தர் திணிப்பது இல்லை. பாலச்சந்தரின் கவிதாலயா நிறுவனத்தில் தயாராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் புன்னகை மன்னன். இதில் Kamal, Rekha, Revathi, Srividya, Delhi Ganesh, C I D Shakuntala போன்ற நட்சத்திரங்கள் மின்னினார்கள். கர்நாடக இசை பின்னணியில் சிந்து பைரவியை படைத்த கே. பாலச்சந்தர் அவர்கள் புன்னகை மன்னன் படத்தில் மேற்கத்திய இசை பின்னணியோடு கதையை பின்னியிருந்தார். இதற்கு அடிநாதமாக காதல் என்கின்ற எவர்கிரீன் ஃபார்முலாவை கையில் எடுத்திருந்தார். இதன் காதலர்கள் சாக நினைத்தபோது அவர்களால் சாக முடியவில்லை. வாழ நினைத்தபோது இந்த சமுதாயம் அவர்களை சேர்ந்து வாழவும் அனுமதிக்கவும் இல்லை என்கின்ற கருத்தின் அடித்தளத்தில் திரைக்கதையை மாலை தொடுத்திருந்தார் கே. பாலச்சந்தர் அவர்கள். கமல், rekha தெய்வீக காதலர்கள். பணம் கொழுத்த குடும்பத்தைச் சேர்ந்த மகள் ஒரு நாட்டியக்காரனை காதலிப்பது பிடிக்காமல் அவளின் தந்தை அந்த காதலுக்கு தடுப்புச் சுவர் எழுப்புகின்றார். வாழ்க்கையில் சேர முடியாத காதலர்கள் மரணத்தின் மடியில் சேர நினைத்து தற்கொலை முடிவெடுக்கின்றார்கள். மரண பாறையில் இருந்து குதித்த போது காதலி ரேகாவை rekha சாவை சந்திக்க காதலன் கமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புகின்றார். காதல் தோல்வியும் காதலியின் மரணமும் கமலை நடைபிணமாக்கிவிட வாழ்க்கையின் ஆணி வேர் அறுந்தது போல வாழ்கிறார் கமல். இந்த சூழ்நிலையில் துடுக்குத்தனமான திரியும் ரேவதியின் நட்பு கமலுக்கு கிடைக்கின்றது. அப்போது வாழ்க்கையின் அர்த்தம் அவருக்கு உணர்த்தப்படுகின்றது. அந்த துடுக்குத்தனமான பெண்ணின் சிநேகம் கமலுக்குள் ஒரு புது ரத்தம் பாய்ச்சப்பட்டு புத்துணர்வு ஏற்படுகின்றது. தன்னை புது மனிதனாக மாற்றிய revathi யின் காதலை ஒரு நீண்ட பரிசோதனைக்கு பிறகு ஏற்றுக்கொள்கிறார் கமல். இந்த முறை காதலில் ஜெயித்தே தீர்வது என்கின்ற வைராக்கியத்துடன் இருக்கும் கமல் revathi யை கைப்பிடிக்கின்றார். காதல் கோட்பாட்டை அங்குல அங்குலமாக அலசிய புன்னகை மன்னன் படத்தின் அடிநாதமாய் இருக்கும் கதை இதுதான். இதில் காதல்தான் கருப்பொருள் என்றாலும் அதன் கண்ணியத்துக்கு எந்த களங்கமும் ஏற்படாத வண்ணம் கதை சம்பவங்களை கோர்த்து சிறந்த திரு திரைக்கதை மாலையாக்கியிருந்தார் கே. பாலச்சந்தர் அவர்கள். காட்சிகளிலும் வசனத்திலும் புது மெருகு தெரிந்தது. பொதுவாக கே. பாலச்சந்தரது படைப்புகளை உயரிய படைப்புகள் என கொண்டாடவோ அல்லது வெறும் பொழுதுபோக்கு படம் என ஒதுக்கி தள்ளவோ முடியாது. கலை நுணுக்க படைப்பிடி படைப்பிற்கும் வியாபார ரீதியான படைப்பிற்கும் நடுவே நிற்பவர்தான் கே. பாலச்சந்தர் அவர்கள். எனவே அவரது படைப்பில் இரண்டும் சம எடை கொண்டதாகவே இருக்கும். புன்னகை மன்னனிலும் இந்த அடிப்படை தகுதி அடிபிழறாமல் இருந்தது. ஆகவே மக்கள் மன்றம் திரைப்படத்திற்கு நல்ல தீர்ப்பு எழுதி வெற்றி பட வரிசையில் நிறுத்தி அழகு பார்த்தது. காதல் மன்னன் சேது சாப்ளின் செல்லப்பா என கமல் இதில் இரட்டை வேடம் தாங்கி வந்தார். உலக அரங்கமே ஒட்டுமொத்தமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட புன்னகை மன்னன் சார்லி சாப்ளின் அவர் உருவத்துடன் உலா வந்த சாப்ளின் செல்லப்பா கதாபாத்திரத்தில் கமல் தனது கலைநயமிக்க நடிப்பை காட்டி ரசிகர்களை கவர்ந்தார். அந்த புன்னகை மன்னனை போலவே இமிடேட் செய்து கமல் செய்த குறும்புகள் ரசிக்கப்பட்டது. காதல் மன்னன் சேது கதாபாத்திரத்தில் கமல் தனது நடிப்பு முத்திரையை பதிவு செய்து ஒரு நிஜ காதலனாகவே வாழ்ந்திருந்தார். சினிமாவில் ஒரு ஆணும் பெண்ணும் முத்தமிடுவதை எல்லை தாண்டிய பயங்கரவாதமாக கருதிய காலகட்டத்தில் முத்த காட்சிகளில் முத்திரை பதித்தவர் கமல். மனித உணர்வுகளை ஊனப்படுத்தாத, விரசத்தின் விலாசம் காட்டாத முத்த காட்சிகள் தேச துரோகமாகாது. எந்த ரூபத்திலும் அவை நமது கலாச்சாரத்தை காயப்படுத்தி விடாது என்பது கமலின் கொள்கை. எனவே படத்துக்கு படம் கதாநாயகிகளின் உதடுகளை பதம் பார்த்து வந்தார் கமல். இந்த முத்த புரட்சி ஒரு பெரிய யுத்த புரட்சியாகவே தமிழ் சினிமா வட்டாரத்தில் இன்று வரை சிலாகிக்கப்பட்டு வருகின்றது.
அதற்கு விதை தூவிய படம் சட்டம் என் கையில்தான். இதில் நடித்த ஒரு இளம் நடிகையிடம்தான் கமல் முதன் முதலாக முத்த மழையை பொழிந்தார். நமது பண்பாட்டுக்கு விரோதமானது என்று முந்தைய தலைமுறை நாயகர்கள் ஒதுங்கிக் கொண்ட போது கமல் மட்டும் இந்த துணிகர முயற்சியில் இறங்கியது அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆகவே இது அப்போது பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியும் ஆனது. அதற்கு பிறகு இந்த அளவு பரபரப்பை தந்தது புன்னகை மன்னன் படத்தின் முத்தக்காட்சிதான். கமலும் ரேகாவும் காதலர்கள். சாக முடிவெடுத்து மரணப்பாறையின் உச்சி வரும் காதலர்கள் உயிர் பிரியும் முன்பாக உணர்வுகளை பரிமாறிக்கொள்ள நினைத்து உதட்டோடு உதடு கவ்வி முத்தமழை பொழிவார்கள். படத்தின் இந்த துவக்க காட்சிக்கு இளைஞர்கள் நடுவே ஆரவாரமான வரவேற்பு இருந்தது. தமிழகம் முழுவதும் இந்த முத்த காட்சியை பேச்சாகவே இருந்தது. இந்த வசந்த வரவேற்புக்கு பிறகுதான் தனது படங்களில் முத்தக்காட்சியை தவறாமல் இடம்பெறச் செய்தார் kamalhasan. இதில் rekha, revathi என கமலுக்கு இரண்டு காதல் ஜோடிகள். முதல் காதலியாக வரும் rekha கொஞ்ச நேரமே இருந்தாலும் உருக்கமான நடிப்பை பதிவு செய்துவிட்டு போனார். revathi யின் துடுக்குத்தனமான நடிப்பு ரசிக்கும்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது. மற்ற நட்சத்திரங்களும் குறைவில்லாமல் நடித்திருந்தனர். ilayaraja வின் இசை படத்திற்கு ஜீவனாக இருந்தது. வழக்கமான தனது கிராமிய இசை பாணியில் இருந்து மாறுபட்டு நின்று முழுக்க முழுக்க மேற்கத்திய இசை பாணியை கையாண்டிருந்தார். இந்த படத்துக்காக ஹார்மோனியத்தில் கை வைக்காமல் படம் முழுவதும் கம்ப்யூட்டர் கருவியின் உதவியாலேயே இசையமைத்திருந்தார் இசைஞானி ilayaraja அவர்கள். தமிழ் திரை வரலாற்றிலேயே கம்ப்யூட்டரை பயன்படுத்தி இசையமைக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் என்கின்ற கௌரவமும் இந்த புன்னகை மன்னன் படத்திற்கு இருக்கின்றது. கவிதை கேளுங்கள் சிங்களத்து சின்ன குயிலை, காலங்காலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம், மாமாவுக்கு குடுமா குடுமா போன்ற பிரபலமான பாடல்கள் இதில் இடம் பிடித்தது. வைரமுத்துவின் வைர வரிகளில் ilayaraja வின் இசை மழை பட்டி தொட்டி எங்கும் கொட்டி முழங்கி படத்தில் ஓட்டத்திற்கு உதவியது.
பாலச்சந்தரின் வெற்றிப்பட வரிசையில் அணிவகுத்து நின்ற புன்னகை மன்னன் கமலின் திரை பயணத்திலும் ஒரு மைல்கல்லாகவே இன்றும் இருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.